கைஸ், வித்தியாசமாக சிந்திக்கக்கூடிய ஒருவனுக்கு தான் நாட்கள் ஒவ்வொன்றும் புதிது புதிதாக ஒரு உயிரோட்டமாக இருக்கும். வித்தியாசமாக சிந்திக்கணும் அப்படின்னா கூட்டத்தோடு ஓடுறதை விட்டுட்டு தனியாக ஓட நம்மளை நாமளே பழகிக்கணும். கிராமத்தில் ஒரு பழமொழி உண்டு, ஊரே ஓடுனா ஒத்து ஓடணும், தனியாக ஓடுனா கேட்டு ஓடணும் அப்படின்னு பழமொழி. இதுக்கு எப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, யாராவது ஒரு ஆள் உங்கள் கண் பார்வையில் ஓடுறாங்க அப்படின்னா ஏன்டா ஓடுற அப்படின்னு அவன்கிட்ட கேட்டு அவன்கிட்ட அந்த பதிலை எதிர்பார்த்துக்கிட்டு நம்ம ஓடணுமா ஓடாண்டாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். அதே ஊரே ஓடிச்சு அப்படின்னா அங்கே கேள்வியே கேட்கக்கூடாது. ஊர் ஓடுதா, எந்த திசையை நோக்கி ஓடுது அப்படின்னு கவனித்து அந்த திசையிலே நம்மளும் ஓட ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு இந்த பழமொழி. ஆனால் நம்ம எப்போவுமே தனித்து சிந்திச்சு அந்த பாதையில் போக பழகிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம எப்போ நம்ம நிற்கிறோமோ அது ஒரு புதிதான இடமா தெரியும். நம்ம வந்து அப்போவும் அடுத்தவங்களுடைய கண்ணோட்டத்தை நம்ம பார்த்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் உருவாயிரும். அதனால் இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம என்ன பண்ணலாம், எப்பவும் போல் உள்ள வாழ்க்கையை வாழ்கிறதுனால வாழ்கிறதுனால நம்ம வாழ்க்கையில் எந்த மாற்றமும் ஏற்பட போகிறதில்ல. அதனால் வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்துருக்குது. அந்த வாழ்க்கையை நம்முடைய நேரத்தை நிர்வகிக்கிறது மூலமாக, புதுசாக சிந்திக்கிறது மூலமாக புது வகையான வாழ்க்கையை நம்மளால் அமைச்சிக்க முடியும். அதனால் ஆல்வேஸ் திங்க் பாசிட்டிவ். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க. Thank you.